Hello everyone, welcome to Adda two four seven Tamil. நான் உங்கள் ஆஷிக். ஸோ நீங்கள் டிஎன் செட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு முக்கியமான அப்டேட் வந்து வந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறதான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மெயினாக ஹால் டிக்கெட் மற்றும் எக்ஸாமுக்கான டேட்டை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனோட பேக்ரவுண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாம் வந்து இந்த எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதம் வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. என்ன எக்ஸாமுக்காக அப்படின்னா டிஎன் செட். ஓகேங்களா? ஸோ இந்த டிஎன் செட் எக்ஸாமுக்காக டிஎன் மாநில தகுதி தேர்வு ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் டிஎன் செட்டுக்காக எப்போ இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நோட்டிஃபிகேஷன் வந்து மனோமணி பல்கலைக்கழகம் மூலியமாக ரிலீஸ் வந்து பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா கவர்மெண்ட் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இன்னொரு ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா இந்த செட் எக்ஸாம் மாநில தகுதி தேர்வு வந்து யார் மூலியமா நடத்தப்படும் அப்படின்னா டிஆர்பி மூலியமா, ஆசிரியர் தேர்வு வாரியம், டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போட்டிருக்காங்க இல்லையா, இவங்க தான் வந்து இந்த டிஎன் செட் எக்ஸாமை நடத்த போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்ன நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு அப்படின்னா இந்த எக்ஸாம்க்கான டேட் எப்போ, இந்த டிஎன் செட் எக்ஸாமுக்கான டேட் எப்போ அப்படிங்கிற மாதிரியான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இதுக்கு இந்த எக்ஸாமை பொறுத்தவரை வந்து சிபிடி மூலியமாக தான், கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் தான். செட்டை பொறுத்தவரை இது உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டாக தான் வந்து நடக்க போகுது. ஸோ இதுக்கான எக்ஸாம் வந்து எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் ஆறு ஏழு எட்டு. ஸோ மார்ச் மாதம் ஆறாம் தேதி, ஏழாம் தேதி, எட்டாம் தேதி இந்த மூன்று நாட்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஎன் செட் எக்ஸாம் வந்து நடக்க போகுது. ஸோ நீங்கள் வந்து இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இதை நோட் பண்ணி வந்து வச்சுக்கோங்க. ஸோ எக்ஸாம் டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு அப்புறமா நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணது எப்போ, நோட்டிஃபிகேஷன் வந்து போன வருஷமே வந்து வந்துடுச்சு. இப்போ ஒரு வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு ஏழு எட்டு, ஸோ சிக்ஸ் செவன் எயிட் இந்த மூன்று நாட்களில், so six seven eight nine இந்த மூன்று நாட்களில் நமக்கு எக்ஸாம் வந்து நடக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட், இது சிபிடி, இது கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட், இது கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் மூலியமா இந்த எக்ஸாம் வந்து நடத்துகிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதுக்கான ஹால் டிக்கெட் எப்போ வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா தேர்வுக்கு ஏழு நாட்களுக்கு முன்னாடி, அதாவது நமக்கு வந்து இருபத்தி ஏழாம் தேதி பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி ஹால் டிக்கெட் வரும். ஓகேவா? ஸோ மறக்காமல் பிப்ரவரி ஏழாம் தேதி நீங்கள் வந்து ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஹால் டிக்கெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பியோட வெப்சைட்டில், ஸோ டிஆர்பியோட வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த எக்ஸாமுக்கான ஹால் டிக்கெட்டை நீங்கள் டவுன்லோட் வந்து பண்ணிக்கலாம். ஸோ நிறையா பேர் வந்து எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணதே வந்து மறந்துருப்பீங்க. ஸோ இந்த டிஆர்பி டிஎன் செட்டுக்கான எக்ஸாம் வந்து இந்த நான்கு நாட்களில் மார்ச் ஆறு ஏழு எட்டு ஒம்போதில் இது வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் மூலியமாக தான் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் மூலியமாக தான் வந்து நடக்கும். ஸோ மறக்காமல் ஹால் டிக்கெட்டை இருபத்தி ஏழாம் தேதி பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி ஹால் டிக்கெட்டை எல்லாரும் வந்து இது பண்ணிக்கோங்க. ஸோ முக்கியமாக நீங்கள் வந்து ஹால் டிக்கெட் வெப்சைட்டில் தான் போய் டவுன்லோட் பண்ணணும். நிறைய பேர் என்ன நினச்சிப்பாங்க அப்படின்னா ஹால் டிக்கெட் வந்து நமக்கு சென்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணவே மாட்டாங்க. நீங்கள் தான் போயிட்டு ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ணணும். ஸோ மறந்துடாமல் இருபத்தி ஏழாம் தேதி ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ எக்ஸாம் வந்து இந்த நான்கு நாட்களில் எக்ஸாம் வந்து நடக்குது. ஓகேவா? ஸோ இதை வந்து முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஸோ இதை வந்து உங்கள் தெரிஞ்ச எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஸோ இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you guys, thank you.